வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். அரசமைப்பு, சட்ட ஆட்சி, ஜனநாயக கட்டமைப்பு ஆகியவற்றை பாதுகாத்து பொறுப்புள்ள நிர்வாக கட்டமைப்பை முன்னெடுப்போம் என்று Sajith Premadasa உறுதி. வடக்கில் ஒருபோதும் தீர்க்கப்படாத தமிழ் மக்களின் பிரச்சினையை தீர்க்கும் பாரிய பொறுப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவிப்பு. Anurakumara திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதமாக கருத்து தெரிவிக்கவில்லை என்று தான் நம்புவதாகவும் அவருடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாகவும் சுமந்திரன் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் Arianethran தெரிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். அரசமைப்பும் சட்டத்தின் ஆட்சியினையும் ஜனநாயக கட்டமைப்பையும் பாதுகாத்து நல்லாட்சியை முன்னெடுக்கின்ற வகையில் பொறுப்புள்ள நிர்வாக கட்டமைப்பை முன்னெடுப்போம், தசராஜ தர்மத்தை மையப்படுத்தி முன்னெடுத்து செல்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa தெரிவித்தார். Colombo கோட்டை ரஜமகா விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒற்றுமையே நாட்டின் மிகப்பெரிய பலமாகும். எனவே இன, மத, குல, வகுப்பு, கட்சி பேதங்களின்றி ஒற்றுமையோடு முன்னோக்கி செல்வதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்தோடு நாட்டின் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களும் முறையாகவும் நியாயமாகவும் இடம்பெறும். சரியான வழிமுறையினை கையாளும் போது எவருக்கும் திருட முடியாது. அவசர நிலைமைகளின் போது இடம்பெறுகின்ற கொள்முதல் முறைகளில் இருந்து விலகி பொருட்களின் கொள்வனவு செய்யப்பட்டமையால் கடந்த காலங்களில் பெருந்தொகையான நிதி மோசடிகள் இடம்பெற்றிருக்கிறது. வி எஃப் எஸ் போன்ற கொடுக்கல் வாங்கல்களில் மோசடி இடம்பெற்றுள்ளது. இது குறித்து நீதி தீர்ப்பொன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அரசு நிர்வாகத்திற்குள் முறையான கட்டமைப்பு ஒன்று காணப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று ஜனாதிபதி வேட்பாளர் Arianethran தெரிவித்துள்ளார். அதாவது இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியிருப்பதன் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் பெறுகின்ற செல்வாக்கை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று குறிப்பிட்டார். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளதோடு அதில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினரால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Arianethran பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த தேர்தலில் அவர் வெல்லப்போவதில்லை என்றாலும் இதன் மூலம் கிடைக்கப்பெறும் செல்வாக்கை பயன்படுத்தி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெல்லக்கூடும் என்ற கருத்துக்கள் பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று Arianethran தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்கியிருப்பதன் மூலம் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பெற்றிருக்கும் செல்வாக்கை ஒருபோதும் தனக்காக பயன்படுத்திக் கொள்ளப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டார். அதேவேளையில் தமிழ் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அல்லாத ஏனைய சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உத்தேசத்தை கொண்டிருக்கிறார்களா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவ்வாறானதொரு கருத்தை அவர்கள் இதுவரையில் எங்கும் கூறவில்லை என்றும் அவர்கள் அத்தகைய உத்தேசத்தில் இருப்பதாக தனக்கு தெரியவில்லை என்றும் தெரிவித்தார். அதேபோன்று எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகள் களம் இறங்குவார்கள் என்றும் தான் கருதவில்லை. மாறாக பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அவரது அரசியல் செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வார்கள் என்றும் Arianethran விளக்கமளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் ஒருபோதும் தீர்க்கப்படாத தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்க்கும் பாரிய பொறுப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரணிலோடு நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கில் ஒருபோதும் தீர்க்கப்படாத தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்க்கும் பாரிய பொறுப்பு உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களை மீள அபிவிருத்தி செய்து மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இரண்டு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்ட ஜனாதிபதி காங்கேசந்துறையில் உள்ள மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் Anurakumara திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதமாக கருத்து தெரிவிக்கவில்லை என்று தான் நம்புவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்திருந்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், Anurakumara திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் உரையாற்றிய போது மாற்றம் தொடர்பிலும் தெற்கிலே மக்கள் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தும் வேளையில் வடக்கு மக்கள் அதற்கு ஆதரவாக மற்றும் பங்காளிகளாக இல்லாமல் இருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த கருத்து தொடர்பாக தற்போது விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கோட்டாபய ராஜபக்ச பதவியேற்ற போதும் இவ்வாறானதொரு கருத்தை கூறியிருந்தார். அதாவது வடக்கு மக்கள் பங்குதாரர்களாக தன்னோடு இருந்திருக்கவில்லை என்று கவலைப்பட்டார். ஆனால் அவரை வெற்றி பெறச் செய்த மக்களை விரட்டியடித்தார்கள். அப்பொழுது தெரிந்திருக்கும் வடக்கு மக்களுடைய பார்வை சரியானது என்று. தோழர் Anurakumara இந்த வார்த்தைகளை இனவாத உணர்வை வெளிப்படுத்தும் நோக்கில் கூறியதாக நான் நினைக்கவில்லை. எனக்கும் அவரை நன்றாக தெரியும். அவர் அப்படிப்பட்ட ஒருவர் அல்ல.
உண்மையில் இந்த நாட்டில் இனவாதத்தை ஒழிப்பதில் அவர் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார். எனவே இந்த விடயத்தில் எங்களுக்கு வேறுபட்ட உணர்வுகள் இல்லை என்றார். அதேவேளை எதிர்வரும் தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தனது கட்சி மீண்டும் ஆதரவளிப்பதை உறுதிப்படுத்திய சுமந்திரன், Anurakumara வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் அவர் ஏற்படுத்த விரும்பும் மாற்றங்களுக்காக அவரோடு இணைந்து செயற்பட தயார் என்றும் கூறியுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாசவோடு எந்தவிதமான ரகசியமான ஒப்பந்தங்களை செய்யவில்லை என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் நிலைப்பாட்டை எடுத்த போது உடன்பாடுகள் ஏதும் செய்யப்பட்டதா, அவ்வாறு செய்யப்பட்டமைக்கான காரணங்கள் என்ன என்று வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தருணத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியை முழுமையாக அபகரிப்பதற்காக ரகசியமான முறையில் நில அளவீடு செய்யப்பட்டு வரைபடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையை அண்டிய நிலம் முழுவதையும் சுவீகரிக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நில அபகரிப்பின் முதல் கட்டமாக நில அளவை திணைக்களம் அந்த பகுதியை அளக்க முற்பட்ட போதெல்லாம் காணி உரிமையாளர்களும் அரசியல்வாதிகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் மாவட்ட நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அளவீடு மேற்கொள்ளாமல் திரும்பியுள்ளதுடன் அறிக்கை சமர்ப்பித்தனர். இதனையடுத்து விகாரை அமைந்துள்ள பிரதேசம் மற்றும் விகாரையை சூழவுள்ள பகுதி என ஆறு ஏக்கர் நிலப்பரப்பை நில அளவை திணைக்களத்தின் தலைமை பணிமனை அதிகாரிகள் Colombo இலிருந்து வருகை தந்து அளவீட்டை மேற்கொண்டு அதன் வரைபடத்தை தெல்லிப்பளை பிரதேச செயலாளரிடம் கையளித்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள காணிகளின் உரிமையாளர்களை அடையாளம் காண முடியவில்லை எனவும் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்தியா, பிரித்தானியா, ஜெர்மனி, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் இருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து வருகிறது. இந்த மாதத்தின் கடந்த ஐந்து நாட்களில் மாத்திரம் இருபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி மூன்று பேர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் சுற்றுலாத்துறையானது கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் வருவாய் வீழ்ச்சியினை பதிவு செய்துள்ளதாக மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஜூலை மாதத்தோடு ஒப்பிடும்போது ஆகஸ்ட் மாதத்தில் வருவாய் வீழ்ச்சியினை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.